நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூன்று கோடி ரூபாயில் எழுபத்தி ஒன்பது புதிய திட்டப் பணிகளை முதல்வர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். முடிவுற்ற இருபத்தி ஒன்பது பணிகளையும் துவக்கி வைத்தார். உடன் துணை முதல்வர் உதயநிதி மற்றும் அமைச்சர்கள் சேகர்பாபு, சுப்பிரமணியன். நாளை மறுநாள் டிசம்பர் ஒன்பதாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாக வாய்ப்புள்ளது. மேலும் வரும் பனிரெண்டாம் தேதி இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் அருகே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்பு. இதனால் பனிரெண்டு, பதிமூன்று தேதிகளில் தென் தமிழ்நாடு கடலோர மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளது என இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. Krishnagiri Gandhikuppam police station S S I Stella Mary என்பவர் வாணியம்பாடி ரயில்வே ஸ்டேஷனில் ஏலகிரி எக்ஸ்பிரஸ் ரயிலை பிடிக்க அவசரமாக ஓடியபோது ஆலப்புழா எக்ஸ்பிரஸ் ரயில் மோதியதில் உடல் நசுங்கி உயிரிழந்தார். போலீசார் தீவிர விசாரணை செய்து வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் கசவனம்பட்டியில் மேல்நிலை நீர்த்தொட்டியில் விசேஷத்திற்கு கட்டிய மைக் செட்டை அவிழ்க்க சென்ற அன்பு என்பவர் கீழிறங்க இயலாமல் தவித்துக் கொண்டிருந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற ஆத்தூர் தீயணைப்பு நிலைய அலுவலர் தலைமையிலான தீயணைப்பு வீரர்கள் கயிற்றின் மூலம் முடிச்சுகளை பயன்படுத்தி அன்புவை பத்திரமாக உயிருடன் மீட்டனர். கோவை தொண்டாமுத்தூர் மாதம்பட்டி என்னும் கிராமத்தில் நள்ளிரவில் நயாரா பெட்ரோல் பங்க் அருகில் காட்டுப்பகுதியில் இருந்து வந்த சிங்கம் இரையை தேடி அலையும் காட்சி பெட்ரோல் பங்கில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று காலை கடுமையான மூடுபனி ஏற்பட்டுள்ளது. இந்த மூடுபனியால் அதிகாலை நேரத்தில் பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. கடுமையான குளிர் வாட்டி வருகிறது. இந்நிலையில் சாலையில் செல்லும் இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்களில் முகப்பு விளக்குகளை எரியவிட்டு சென்றவாறு சென்று வருகின்றனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.